சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்களில் எப்படி வருகின்றது என்பதையும், இந்த 39வது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். கணிதத்தில் ஆர்வம் மிக்க மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள் கால்குலேஷன்ல ரொம்ப டேலண்டா இருப்பாங்க. மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. அவசரத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும், கோப தாபங்களை தவிர்க்க வேண்டும். தொடர் முயற்சியை சிந்திக்க வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கணிதத்தில் ஆர்வம் மிக்கவர்கள் அப்படின்னா மேத்தமேட்டிக்ஸ் தெரியுமா, ட்ரிக்னாமெட்ரி தெரியுமா, கால்குலஸ் தெரியுமா அப்படின்னு சிந்திக்கிறத விட நடைமுறை கணிதத்தில் ஆர்வம் மிக்கவர்கள். ஒருத்த ஆளை பார்த்தா, ஒரு இடத்துல ஒரு ஆளை பார்த்தா எடை போட்டுருவாங்க. ஒரு சூழ்நிலையை உடனடியாக கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இயல்பாக பெற்றவர்கள். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை கணிதம், அந்த கால்குலேஷன், ஒவ்வொருத்தரையும் எடை போடக்கூடிய ஆற்றல், இவைகள் அவர்களிடத்திலே அபரிமிதமான இயல்பான ஆற்றலாக அமைஞ்சிருக்கும். அதற்கு காரணம் ராசிநாதன் புத பகவான். இந்த ஆண்டு உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்திலே கேது பகவான் சஞ்சரிக்கிறார். உங்கள் தொடர் முயற்சிகளை அவர் மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பார். சில சமயங்கள்ல முயற்சி தேவை, அந்த முயற்சியை முடுக்கி விடுவதற்கு பயிற்சி தேவை. இந்த முயற்சியும் பயிற்சியும் சேரும்போது வெற்றிகள் நாடி வரும். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு விஷயத்திலேயே ரொம்ப சோர்ந்து போயிடுறாங்க. இந்த சோர்வை முற்றிலுமாக இளைஞர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். தொடர் முயற்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். நீங்க சாதனையாளர்களுடைய வாழ்க்கையை புரட்டி பாருங்களேன், அவர்கள் வெற்றியை அப்படி ஒன்றும் சாதாரணமா பெற்றுவிடவில்லை. கடினமான உழைப்பு, தொடர் முயற்சி, இவைகள்னால பல ஆண்டு கால முயற்சி செய்து அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு வெற்றியாளர்களுடைய சிந்தனைகளை நீங்கள் சிந்திக்கும் பொழுது உங்களது முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானுடைய அனுகிரகத்தினாலே இந்த தொடர் முயற்சியானது எதிர்காலத்துல உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். என்ன சுவாமி, நாங்க தொடர் முயற்சி பண்ணறோம், இந்த ஆண்டு எங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த ஆண்டு நாங்க என்ன செய்யணும்? உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கிறார். சப்தமஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகின்றது. ஆனாலும் ஒரு பெரிய அழுத்தம், சம்பந்தமில்லாத ஒரு அழுத்தம் காணப்படுறது. இந்த கவலைகளையும் டென்ஷனையும் போக்குறதுக்கு கொஞ்சம் தியானம் பண்ணுங்கோ, மனசை ஒருநிலைப்படுத்துங்கோ, யாரோடும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். அதாவது இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு உள்ளதை வழங்கி இருக்கிறது, நாளை நமது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸுக்கு வாங்கும். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்கோ. இளைஞர்கள் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை சரியான விகிதத்தில் திட்டமிட்டு பயன்படுத்திக்குங்கோ. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் நாடி வரும். வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. சில பெரியோர்கள்லாம் குழந்தைகளுக்கு சொல்லுவாங்க, நீங்க நேரத்துக்கு சாப்பிடணும், பழச்சத்து சாப்பிடணும், நார்ச்சத்து சாப்பிடணும். ஆனா அவங்க அவைகளை சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறது ஒரு வினாவாக இருக்கு. தந்தையினுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். பாக்யஸ்தானத்துல சனி பகவான், ராகு பகவான் சேர்ந்து சஞ்சரிக்கின்றார். அதே போல தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்க்கணும். இன்னைக்கு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், பேசுறதும் தேவையாக இருக்குது. ஆனால் பேசுறதுனால நிறையா ஒரு இடையூறுகளை, ஏதாவது ஒரு சந்தேகத்தையோ ஒரு குழப்பத்தையோ அவர்கள் விதைத்து விட்டு போய்விடுகிறார்கள். அந்த சந்தேகமோ குழப்பமோ உங்களுக்கு பெரிய பாதகத்தை ஏற்படுத்துறது. மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள் தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்கணும். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். சரியான உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வயதில் பெரியோர்கள் சரியான நேரத்தில் சரியான முறைகளையும் சரியான மருத்துவ முறைகளையும் நீங்கள் பின்பற்ற வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. மிதுன ராசி சார்ந்த இளைஞர்களுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்கால கல்வி திட்டங்களை தீர்மானிப்பது மாற்றங்களை கொடுக்கும். மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் சிவபுராணம் படிப்பது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பரந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது BhairaVGuruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.